ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருத்த ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம கார்த்திகை மாத ராசி பலன்கள் மேச ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த கார்த்திகை மாதம் எப்ப பிறக்குது அப்படின்னா நவம்பர் பதினாறாம் தேதி சனிக்கிழமை, கிருஷ்ணபக்ஷ பிரதமை திதி, கார்த்திகை நட்சத்திரத்துல இந்த கார்த்திகை மாதம் பிறக்குது. இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல இந்த கார்த்திகை மாதம் பிறக்கிறதுனால மேச ராசியில இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த மாதம் வந்து பரிகாரம் பண்ணிக்கணும். என்ன அப்படின்னா சிவன் அல்லது விஷ்ணு ஆலயங்களுக்கு வந்து தீபத்தை வந்து தானமா கொடுக்கணும். உங்களால என்ன தீபம் தானமா கொடுக்க முடியுதோ அதை கொடுங்க. அதாவது தங் வெள்ளி, தாமிரம், மண் விளக்கு இதை வந்து நம்ம தீபத்தை வந்து தானமா கொடுக்கணும். பட் ஆனால் வந்து நீங்கள் இதையும் கொடுக்கலாம், அல்லது வந்து எலக்ட்ரிக் பல்ப் இருக்கு இல்லைங்களா, அதையும் வந்து தானமாக கொடுக்கலாம். அந்த காலத்துல தான் மண் தீபங்கள் நிறைய ஏற்றுனாங்க. இப்போ அவ்வளோவா வந்து ஏத்துறது இல்லை. அந்த தீ இதுங்கிறதுனால நிறைய கோவிலில் வந்து அந்த விளக்கெல்லாம் வந்து தடை பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஸ்கூலுக்கோ அல்லது கோவில்களுக்கோ வந்து எலக்ட்ரிக் பல்பவே நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அது இந்த பரிகாரம் செய்யறதுனால இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ரொம்ப ந அதாவது நன்மைகள் நடக்கும், நல்ல வருமானமும் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. மேச ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சூரியன் வந்து உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்துல இருக்காரு. இந்த சூரியன் அஞ்சாம் அதிபதி, அவர் அஷ்டமத்துல இருக்கனால நீங்க தொழில் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப எச்சரிக்கையோடும் விழிப்புணர்வோடும் இருந்துட்டாலே போதுமானது. டிசம்பர் ரெண்டுக்கு மேல சுக்கிரன் வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு வராரு. ஸோ அந்த டைம்ல இருந்து உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம்தான். அஞ்சு கூடையவர் எட்டுல இருக்கனால திடீர்னு ஒரு நல்ல யோகம், நீங்க எதிர்பார்க்காத சில விஷயங்களும் நடக்கும். உற்பத்தி சார்ந்த தொழில இருக்கிறவங்களுக்கு இது சூப்பரான மாசம்தான். ஆனா இந்த மாசம் வந்து கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும், அலட்சியம் கூடாது. தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்க அலட்சியம் காமிக்கவே கூடாது. நீங்க எந்த அளவுக்கு வந்து ஒர்க் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். நீங்க எதிர்பாராத ஒரு வருமானமோ இல்லை எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, அந்த லாபம் கிடைக்கும். இல்லை ஒரு பெரிய கம்பெனிலேருந்து நல்ல ஆர்டர்லாம் கிடைக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் கூடுதல் கவனம் மிக மிக அவசியமான ஒன்று. தொழில் ரீதியாக வெளியூர் பிரயாணங்கள், அதிகமான அலைச்சல்கள் இது எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த அலைச்சலுக்கு ஏற்ற மாதிரி அனுகூலமும் உங்களுக்கு உண்டுங்க. வேலையில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை எப்பவும் போல செய்யுங்க. பட் ஆனால் என்னன்னா உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸு ஏதாவது ஒன்று ஓரலாக சொல்கிறாங்க, நீங்கள் வாய் வழியாக சொல்ல சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் அப்படியே செஞ்சிடாதீங்க.
அது நாளைக்கு உங்களுக்கு ப்ராப்ளமாக வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. எது செய்தாலுமே நீங்க ரிட்டர்ன் ஆர்டர், அதாவது ப்ராப்பரா உங்ககிட்ட வந்து ஆர்டர்ஸோ அல்லது எவிடன்ஸோ இல்லாம நீங்க எந்த ஒரு ஒர்க்குமே பண்ணாதீங்க. அது நாளைக்கு உங்களுக்கே அது பிரச்சனை, நான் சொல்லவே இல்லை அப்படிங்கிறது நாளைக்கு ப்ராப்ளம் வரும்போது அந்த உயர் அதிகாரியே இதுக்கு நான் பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க ஈஸியாக கலண்டுக்குவாங்க. ஸோ அதனால ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையோடு இருக்கணும். ப்ராப்பராக ஒரு விஷயங்கள் உங்களுக்கு ரிட்டர்ன் இல்லை அப்படின்னா, ஆர்டர்ஸ் இல்லை அப்படின்னா அதை நீங்கள் செய்யாதீங்க. ஆஸ் யூஷுவல் வந்து லஞ்ச லாவணியங்கள், கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்துச்சுன்னா லஞ்ச லாவணியங்களில் தவிர்த்துறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா அஞ்சு கூடையவர் அஷ்டமத்தில் சூரியன் வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்காரு. அதை சனி வந்து பார்க்குறாரு. இந்த சனி பார்க்கும்போது என்னன்னா சூரியன் சனி அப்படிங்கும்போது முக்கியமா வந்து அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களோ அரசாங்க அதிகாரிகளோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனையில உங்களை வந்து கோத்து விட்டுருவாங்க. ஸோ அதனால ரொம்ப கவனத்தோடவும் எச்சரிக்கையோடையும் விழிப்புணர்வோட நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. உங்களுடைய ஆசைகள் எல்லாம் வந்து தூண்டி விட்டுட்டே இருப்பாங்க. நீங்க அதுல சிக்காம நழுவி வர்றதுதான். ஆனாலும் ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு. எந்த ஒரு விஷயம் வந்தாலும் யோசிச்சு இந்த விஷயத்த செய்யறதுனால நமக்கு என்ன பின்விளைவு வருது அப்படிங்கிறத யோசிச்சுட்டு செஞ்சிட்டாலே எல்லா விஷயமும் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்க கணவருடைய தேக ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இதுவரைக்கும் உங்களுக்கு ஃபேமிலியில இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி இந்த மாதம் வந்து நல்ல ஒரு சுமூகமான மாதமாக தான் உங்களுக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து திருமண பிராப்தம் திடீர்னு இவ்வளோ நாளா ஏதோ ஒரு தடையினால திருமண விஷயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையே பேசியிருக்க மாட்டாங்க. ஆனா இந்த டிசம்பர் ரெண்டுக்கு மேல சுக்கிரன் வந்து மகர ராசிக்கு வர்றாரு. அப்போ உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய், அதாவது ஒன்னு ஏழு கனெக்ட் ஆகுது. ஸோ அதனால திடீர்னு திருமண பிராப்தம், திடீர்னு திருமண வரன்கள்லாம் வரும். திடீர்னு ஒரு சிலருக்கு திருமணமே ஆயிரும், ஒரு சிலருக்கு லவ் மேரேஜே திடீர்னு ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் இருக்கு. ஏன்னா இந்த கோச்சாரத்துல கார்த்திகை மாதத்துல வந்து செவ்வாயும் சுக்கிரனும் வந்து பாக்குது. இந்த செவ்வாய் சுக்கிரன் பார்க்கறது வந்து ஒரு மங்களமான யோகம் தான். அதனால திருமணம் சார்ந்த விஷயங்கள் நிறைய பேத்துக்கு கை கூடும். நீங்க வந்து முக்கியமா எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். செவ்வாய் வந்து உங்களுடைய ராசி அதிபதி, அவரே அஷ்டமாதிபதியும் கூட. அவரு எட்டாம் பார்வையை சனியை பார்க்கறாரு. இந்த சனியை பார்க்கறது மட்டும் கிடையாது, ஏன்னா உங்களுக்கு அஞ்சு கூடைய சூரியனும் வந்து அஷ்டமத்துல இருக்காரு. அஷ்டமத்துல இருக்கக்கூடிய சூரியனை பத்தாம் பார்வையை சனியும் பார்க்கறாரு. சனி பார்க்கறாரு. அப்போ செவ்வாய் சனியை பார்க்கறாரு. இந்த சனி வந்து சூரியனை பார்க்கறாரு. இந்த சனி எப்பெல்லாம் கோச்சாரத்துல சூரியன் சனி செவ்வாய் இந்த மூணும் கனெக்ட் ஆகுதோ அப்பெல்லாம் வந்து திடீர்னு ஒரு விபத்தோ அல்லது ஒரு சர்ஜரியோ ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. என்னன்னா எலும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். எலும்பு முறிவு அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு கிரக காம்பினேஷனே வந்து சூரியன் செவ்வாய் சனி தான். ஸோ இது கோச்சாரத்துல இந்த ஒரு மாசத்துக்கு இருக்கு. அதனால ஒரு மாசத்துக்கு வண்டி வாகனங்களை போகும்போது ரொம்ப கவனமாக போங்க.
உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆஃபீஸில் ஒரு டென்ஷன், வேலையில் ஒரு டென்ஷன், இல்லை வீட்டில் ஏதாவது ஒரு டென்ஷன் அப்படின்னா மனசு வந்து சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வண்டி ஓட்டாதீங்க. அந்த ஒரு நாளை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் அந்த டென்ஷன்லேயே வண்டி ஓட்டிட்டு போறீங்கன்னா உங்களுக்கு மட்டும் இல்லை, ஆப்போசிட்ல வரவங்களுக்கும் அது பிரச்சனையாக போகும். ஸோ அதனால மைண்டு சரியில்லை அப்படின்னா வண்டியவே எடுக்காதீங்க. நீங்கள் நல்லா போவீங்க, ஆனால் ஆப்போசிட்ல இருந்து யாராவது ராங்காக வந்துட்டாலும் அதுவும் உங்களுக்கு பிரச்சனையாக தான் முடியும். அதனால இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக இருக்கணும். மின் சாதனங்களை இயக்கும் போதும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அஷ்டமத்துல ஒரு கிரகம் இருக்கு, அதுவும் சூரியனா இருக்கு. இந்த சூரியனும் சனியும் வந்து கனெக்ட் ஆகுறாங்க. சனி பத்தாம் பருவ சூரியனை பாக்குறதுனாலதான் இவ்வளவு தூரம் அழு அழுத்தமாக நான் சொல்ல வேண்டியது இருக்குது. இந்த மேச ராசியை பொறுத்த வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல வந்து நல்ல ஆர்வம், முன்பை விட வந்து ரொம்ப நல்ல ஆர்வம் வந்துடும். நிறைய விஷயங்கள் முன் நம்ம இவ்வளோ நாள் விட்டுட்டோமே அப்படிங்கக்கூடிய அந்த விழிப்புணர்வெல்லாம் வந்து நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. நீங்க நினைச்ச மாதிரியே நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்கு. கொஞ்சம் கூடுதலான எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னா நீங்க நல்ல டாப்பரா வரதுக்கு உண்டான அமைப்பு கூட இருக்கு. மேச ராசியை பொறுத்த வரைக்கும் படிப்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க ஏதாவது வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்கு. ஏன்னா டிசம்பர் ரெண்டுக்கு மேல சுக்கிரன் பத்தாம் இடத்துக்கு வந்துறாரு. ஒரு நல்ல உத்தியோகமும் ஒரு நல்ல தொழிலும் அமையறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. அதே மாதிரி புதனும் உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. ஆறு கூடையவரும் ஒன்பதுல இருக்கு. அப்ப வந்து இவ்வளவு நாளா இந்த ஒர்க்குக்கு போனா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாசம் கை கூடுறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. நீங்க வேற எது கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க, பட் ஆனா இன்னொரு கம்பெனிக்கு போகணும் இல்ல ஃபாரின் போகணும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க இந்த மாசம் நீங்க அதுக்குண்டான முயற்சிகளை பண்ணீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு சக்சஸ் ஆக முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு வந்து அதாவது முக்கியமா பெண்கள் வந்து குழந்தைகள் விஷயத்திலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அஞ்சு குடையவர் வந்து அஷ்டமத்துல நீச்சமாகிறார். அப்போ குழந்தைகளுக்கு உடல்நிலை பாதிப்புகள், குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திடீர்னு நல்லா இருப்பாங்க, திடீர்னு பெட்ல அட்மிட் பண்ற அளவுக்கெல்லாம் வந்து வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனடியா மருத்துவரை ஆலோசனைப்படி அவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமோ, அது சளி காய்ச்சலா இருந்தா கூட பரவாயில்ல, ஒரு சளி பிடிச்சிருந்தா கூட ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க, அதுக்கு மேல மறுபடியும் இருக்கு அப்படின்னா அதை வந்து ஃபீவரா ஆக்குறதுக்கு விடாதீங்க. உடனே டாக்டரை கன்சல்ட் பண்ணி அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா உடனே அது முடிஞ்சிடும். இல்லை அப்படின்னா அது பத்து நாள் பாஞ்சு நாள் அப்படியே தொடர்ந்து போயிட்டே இருக்கும். அதனால வைரல் இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்கு. உடல் பொதுவாகவே மேசராசிக்காரங்களுக்கு வந்து உடல்நிலை பாதிப்புகள் இந்த மாதம் இருக்கு. அதனால ரொம்ப கவனமாக இருங்க. வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக இருங்க. அரசியல் துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு இது சூப்பரான மாசம். திடீர்னு உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகி இப்போ இந்த மாசம் வந்து உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வரும். நிறைய பேரும் புகழும் கிடைக்கும். தலைமை இடத்துல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல பெரிய விஷயங்கள்லாம் நல்ல செய்திகள்லாம் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அரசாங்க உத்தியோகத்துல இருக்கவங்க நல்ல நல்ல கவனமாக இருக்கணும். உங்களுக்கு ஆசை காட்டி மோசம் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும்.
கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல அமைப்பு. இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஐந்து கூடிய சூரியன் அஷ்டமத்தில் இருக்கனால திடீர்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். பட் ஆனால் சேம் டைம் நெகட்டிவ் பப்ளிசிட்டியும் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு என்னன்னாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து பப்ளிசிட்டி ஆனால் பரவாயில்ல அப்படின்னா இந்த மாதத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ரேஞ்சு உங்களுடைய லெவல்லாம் பெரிய லெவலில் மா மாறி போயிடும். மேச ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. மேச ராசியை பொறுத்த வரைக்கும் நல் லக்கியான டேட்ஸ் என்ன அப்படின்னா நவம்பர் பதினெட்டு, இருபத்தி ஏழு, டிசம்பர் ஒன்பது. அதே மாதிரி உங்களுக்கு நல்ல லக்கி கலர்ஸ் இந்த மாதம் வந்து பேர்ல் ஒயிட்டு, மெஜந்தா இந்த ரெண்டு கலர் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த அதாவது நீங்கள் எல் நிறைய எஃபர்ட் போடுறீங்க, அதோட இந்த டேட்ஸு அண்டு கலர்ஸை யூஸ் பண்ணும்போது உங்களுடைய முயற்சியும் சேர்த்து இந்த கலர்ஸு டேட்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போது கூடுதலான சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.